ஃபேஷன் ஷோவில் பார்க்குறேன், அந்த நடந்து போகிற பெண்கள் வந்து அண்டர் கார்மெண்ட்டே போடல.
ஷுஷு, எந்த ஃபேஷன் ஷோல பாத்தீங்க?
அப்பா நேத்தான் பார்த்தேன்,
நேத்து பாத்தீங்களா சார்? இல்ல ஏன் நீங்க ஏன் பாத்தீங்க ஃபேஷன் ஷோவை?
அது வந்தது பார்த்தேன்.
கேபரே டான்ஸ், தெருக்கூத்தெல்லாம் ஆடுறவங்களுக்கு வந்து பெண்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்வாங்களே சார், அது உண்மையா?
எப்போவுமே பெண்களுக்கு சேஃப்டி இல்லை தான். தெருக்கூத்துலேயே அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த ஆடுற அந்த அந்த பெண்கள்லாம் கொஞ்சம் கவர்ச்சியாக வந்தாங்க, ஆண்களே கவர்ச்சியாக வந்தாங்க. நம்ம ஊரில் டிவி வந்தபோது அப்போயே சொன்னாங்க, சினிமாவுக்கு கெட்ட காலம். ஆரம்பத்தில் வந்து அரசாங்கமே டிவி நடத்துனதுனால டிவி கிட்ட போகிறதுக்கு பயந்துட்டு சினிமாவை இன்னும் அதிகமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. வீட்டில் இருந்தால் டிவி பார்க்க வேண்டியிருக்குன்னு பயந்தே வெளியே ஓடினாங்க. பிரபலமான இருக்கிற அமிதாப் பச்சனே வந்து தமிழ் படத்தில் நடிக்க வேண்டிய ஏன்னா ஹிந்தி சினிமா இல்லை.
கட்டாயம், நிர்பந்தம். அதான் அந்த பேன் இண்டியா கூட ஓகே நினைக்கிறீங்களா, அது பிரச்சனை நினைக்கிறீங்களா சார்?
பேன் இந்தியாவை எடுத்தாக்க போடுறதுக்கு தியேட்டருங்கிறது. சினிமா டிக்கெட்டு நம்மளால் நினச்சி பார்க்க முடியாது. இன்டர்வலில் காஃபி குடிக்கலாம்னு நினச்சாக்கா காஃபி 200 ரூபா, 300 ரூபா.
பாப்கார்ன்
பாப்கார்ன் கார் பார்க், வண்டி கொண்டு போய் பார்க் பண்ணணும்னா அதுக்கு 500 ரூபா, 2000 3000 ரூபா இல்லாமல் சினிமாவுக்கு போக முடியல. ஒரே ஸ்டோரியை தான் எடுக்கிறான். எல்லா சேனல்லையும் ஒரே ஸ்டோரி தான். 30 சீரியல் வருது. அதாவது எல்லா பொண்ணுக்கும் மாமியார் கண்டா பிடிக்காது, நாத்தனாரை கண்டா பிடிக்காது.
பர்வர்டடா இருக்கு, கண்டா பிடிக்காது.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் வில்லியாக வச்சு எடுக்கிறாங்க. எல்லா சீரியலும் அதுதான். அதெல்லாம் அதாவது நேற்று கூட ஒரு சீரியல் பார்த்தேன். ஒரு கர்ப்பமாக இருக்கிற பொண்ணுக்கு காலில் சூடு போடுற மாதிரி காட்டுறாங்க.
ஐயோ,
கற்றுக் கொடுக்குறாங்க. சீரியல் நல்ல தொண்டுகள்லாம் செய்து
ஏன் சார் அப்போ லேடிஸோட மைண்ட் வந்து இருக்க இருக்க ரொம்ப பெர்வர்டடா போதா?
அவங்கள பர்வர்ஷனும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது பெண்கள் லைக் பண்ணுறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வேண்டியது காசு, காசுக்கு காசு மட்டும் என்ன வேணாலும் கட்டுறாங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் மக்களை, இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் dr kantharaj. வணக்கம் சார். சார், எதனால வந்து சினிமா இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப விழுந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
சினிமா வந்து நமக்கு இருந்த ஒரே பொழுதுபோக்கு. காலாகாலமாக மனுஷனை பொறுத்தவரைக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்குங்கிறது எல்லா மிருகங்களுக்கு கூட உண்டு.
என்டர்டெயின்மெண்ட்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் இந்த தோகையை விரித்து என்னத்துக்கு ஆடுது? அதை ஆடும்போது அந்த பெண் மயிலுக்கு அதை பார்த்து அந்த ஆட்டத்தை பார்த்தா ஆண் மயில் மேலே நாட்டம் வருது. அது மாதிரி நாய்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா அதை தன்னுடைய பார்ட்னரை கவர்றதுக்கு அது என்னென்ன டெக்னிக் பண்ணு தெரியுங்களா? அதெல்லாம் எல்லா இடத்துலையுமே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது எல்லா ஜீவராசிக்குமே உண்டு, உயிரோடு இருக்கிற எல்லாத்துக்குமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு ஆரம்பத்தில் வந்து நமக்கு வந்து தெருக்கூத்துக்கள், தெருக்கூத்து இது மாதிரி ஹிஸ்ட்ரி ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு படம் வந்தது, மெல் புரூக்ஸ் எடுத்த படம். அதில் இசை எப்படி முதல் முதல்ல ஆரம்பிச்சதுன்னு காட்டுவாங்க. காமெடி படம் அது கம்ப்ளீட்டாக. ஆதிகால மனிதர்கள்லாம் உட்காந்துட்டு ஆளுக்கு ஒரு கையில் ஒரு பெரிய வேல் மாதிரி ஒன்று கையில் வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ ஏதோ சைக்கிள் ஏதோ இது பண்ணிட்டு போது ஒருத்தன் வந்து ஏதோ சொல்லுவான், இவனுக்கு கோவம் வந்துடும். அவன் காலில் ஒரு குத்து குத்துவான் அந்த வேலில் குத்தணும்னா ஓ அம்பான். அடே இது நல்லா இருந்துன்னு அடுத்தவன் காலை குத்துவாங்க, ஓ அம்பான். இப்படி தான் மியூசிக் ஆரம்பிச்சது. இந்த அடி வாங்கி அடி வாங்கி ஓ அலறல் தான் மியூசிக்னு ஆரம்பிப்பான். அது மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை இது பண்ணி இந்த வாய்ஸு, இந்த மியூசிக்கு, டான்ஸு, பாட்டு, கூத்து அப்படியெல்லாம் காலாகாலமாக இருக்குது. காலாகாலமாக இருந்தது. எல்லா உயிர் ராசிகள்லையும் இருந்தது. ஆரம்பத்தில் நமக்கு தெருக்கூத்து இருந்தது. ட்ராமா அந்த நாடகங்கள் வந்த உடனே தெருக்கூத்து போச்சு. தெருக்கூத்தினுடைய ஒரு இம்ப்ரூவ்டு வெர்ஷன் நாடகம்.
ம்.
அது கொஞ்சம் மேம்படுத்தப்பட்டு ஒரே ஆள் தெருக்கூத்தில் இருந்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு கூட்டம் ஒரு குழுவாக சேர்ந்து போட்டது நாடகமாக மாறிச்சு. நாடகமும் தெருக்கூத்தாவே தான் நடந்தது ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் நாடகம் கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிட்டு வந்து மாறிச்சு. நாடகத்திலிருந்து சினிமா வந்தது.
நடுவுல இந்த கவர்ச்சி டான்ஸ் எல்லாம் வைப்பாங்களே சார், கேபரே டான்ஸ் எல்லாமே.
அது தெருக்கூத்துலேயே அது இருந்தது. தெருக்கூத்துலேயே அதில் இருந்தது. தெருக்கூத்துலேயே அதை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த ஆடுற அந்த அந்த பெண்கள்லாம் கொஞ்சம் கவர்ச்சியாக வந்தாங்க, ஆண்களே கவர்ச்சியாக வந்தாங்க.
ம்
அது மாதிரி வந்து அதெல்லாம் அப்போவே இருந்தது.
ம் ம்.
நாடகங்களில் வந்து நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காமெடியன் ஒருத்தன் வந்து பாட்டெல்லாம் பாடி ஹார்மோனியமாக அவரும் பாடி இது பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் பெண்கள் டான்ஸ் இருந்தது. அப்புறம் தான் ரியல் ட்ராமா வரும். அப்போல்லாம் வந்து ராஜா கதைங்கிறதுனால எல்லாம் ராஜா ட்ரெஸ் தான் போட்டுக்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் இருக்கும். நீங்கள் நவராத்திரி படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கூத்து நாடகம் கம்ப்ளீட்டாக வரும். அது ஏதோ சிவாஜி சாவித்திரி இது பண்ணுவாங்க.
ஆக்சுவலா சொல்லுவாங்க இந்த மாதிரி அப்போ இருக்கிற பீரியட்ல வந்து இந்த மாதிரி கேபரே டான்ஸ் தெருக்கூத்தெல்லாம் ஆடுறவங்களுக்கு வந்து பெண்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்வாங்களே சார், அது உண்மையா?
எப்போவுமே பெண்களுக்கு சேஃப்டி இல்லை தான். இது ஆட வர்ற பொண்ணுக்கு சேஃப்டி கிடையாது, பார்க்க வர்ற பொண்ணுக்கு பொண்ணுங்க வரமாட்டாங்க. நாடகத்துக்கு பெண்கள் வந்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே விடிய விடிய ராத்திரியில் தான் நடக்கும். பெட்ரோமாக்ஸ் லைட்டில் நடக்கும், குத்து விளக்கில் நடக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கதகளியெல்லாம் குத்து விளக்கில் தான் நடக்கும்.
ம்.
குத்து விளக்கு முதல்ல ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு அந்த குத்து விளக்கில் தான் அந்த டான்ஸே ஆடுவாங்க. குத்து விளக்கு வெளிச்சத்தை தான் ஆடுவாங்க. இன்றைக்கும் அந்த ஃபார்முலா இது யூஸ் பண்ணுறாங்க. ஆக இதெல்லாம் வந்து குத்து விளக்கினுடைய அந்த கலாச்சாரத்தை வந்து எலக்ட்ரிசிட்டி வந்ததுக்கு பிறகு சினிமா வந்தது. சினிமா வந்ததுக்கப்புறம் நாடகங்களுடைய வேகம் குறைய ஆரம்பிச்சது. அதாவது நாடகங்கிறது தினசரி வந்து ஒரு ரிஹர்சல் பார்க்கணும். தினசரி வந்து என்ன ஆகும்னு நமக்கு சொல்ல முடியாது. படம் ஒரு தடவை எடுத்து விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். சினிமாக்கள் வந்த உடனே சினிமாக்கள் டாமினேஷன் அதிகம் ஆக ஆக ட்ராமாவும் சேர்ந்து அடிபட ஆரம்பிச்சது. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது நிறைய ட்ராமாக்கள் இருந்தது. இப்போ சிவாஜியெல்லாம் இப்போ பிரபலம் ஆனப்புறம் கூட ஒரு சிவாஜி நாடகம் மன்றம் வச்சுருந்தார் அவர். அதுக்கு முன்னாடி சேவா ஸ்டேஜ்னு சகஸ்ரநாம நாடக மன்றத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடி யதார்த்த பொன்னுசாமி பிள்ளை நாடகத்தை கம்பெனி நடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி எம்ஆர் ராதா நாடக கம்பெனி நடிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ சிவாஜியினுடைய இது ட்ராமாக்கள் நான் நிறையா பார்த்துருக்கேன். கட்டபொம்மன் வந்து முதல் முதல் சேலம் எக்ஸிபிஷனில் தான் ட்ராமாவை தான் அரங்கேற்றினாங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மன். அதுக்கப்புறம் தான் சினிமாவை மாற்றினாங்க. அப்போ சிவாஜி நாடகம் பண்ணுறதுங்கிற பேரில் இது பண்ணாங்க. சேவா ஸ்டேஜ் ட்ராமா இதில் வந்து வானவில்ங்கிற நாடகம், கண்கள்ங்கிற நாடகம், இதில் எல்லாம் சிவாஜி நடிச்சு சகசரநாமத்தினுடைய நாடக கம்பெனி. அதில் மைனாவதி எல்லாம் நடித்தாங்க. பண்டரிபாயோட தங்கச்சி அவங்க பண்டரிபாய் நடிக்கலை, பண்டரிபாய் தங்கச்சி மைனாவதி அதில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
பண்டேரி பாய் அவங்க சிஸ்டர்.
அது அப்படியே சினிமாவெல்லாம் எடுத்தாங்க. வானவில் எடுக்கலை, கண்கள் படமாக எடுத்தாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், ட்ராமா பார்த்துருக்கோம். KR ராமசாமியோட நாடக கம்பெனி ரொம்ப கிருஷ்ண நாடக சபா தான். ஓரிரவு, அண்ணாவனுடைய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம், வேலைக்காரி, இதெல்லாம் அண்ணாவனுடைய கதை வசனங்கள் பூரா என்ன KR ராமசாமியுடைய நாடக கம்பெனி. அதே மாதிரி NS Krishnan வந்து தெருக்கூத்தும் இல்லாமல் காலட்சேபமும் இல்லாமல் நாடகமாகவும் இல்லாமல் எல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு ட்ராமா செட்டப் வச்சுருந்தார். அது RS Manohar கடைசியாக வச்சிருந்த ஒரு பெரிய நடிகர்னு எடுத்திங்கன்னா RS Manohar வந்து ஏறத்தாழ சினிமா ஸ்டைல்லே பண்ணார். ஒரு சினிமா பார்க்குற அளவுக்கு அவருடைய சூரபத்மன் இதுல எல்லாம் மிருகங்கள்லாம் வரும். இவங்க எல்லாத்தையும் பீட் அடிச்சுட்டு நடத்துறவர் எங்கள் காலத்தில் நவாப் ராஜமாணிக்கம். ஐயப்பன் ட்ராமா, ஐயப்பன் ட்ராமாவில் ஐயப்பன் வானத்திலேருந்து இறங்கி வர்றது அப்படியே அந்த இடத்துல ஒருவர் அந்த கயிறு கட்டி தான் இறக்குறாங்க. அந்த கயிறெல்லாம் நமக்கு தெரியாது, அப்படியே அந்த இடத்துல இறங்கி வருவார். ஒரு 10 புலிகள் ஒன்றா சேர்ந்து வரும், ரியல் புலி வர்ற மாதிரி வரும். அந்த மாதிரி அவருடைய இதெல்லாம் இருந்தது. அந்த
பட் ஆனா ஒரு சந்தேகம் சார், அந்த காலத்து இண்டஸ்ட்ரி பாத்தீங்கன்னா அப்போ விட இப்ப இருக்க டெக்னாலஜி எல்லாம் பயங்கர அட்வான்ஸ்டு, ஆடம்பரம் பயங்கரமா வச்சு எடுக்கிறாங்க. ஆனா ஏன் இன்னமும் வந்து அது சரிவை தான் நோக்கி போயிட்டு இருக்கு? பட் அந்த காலத்துல சிம்பிள்.
இல்லை இதெல்லாம் என்ன சொல்லிட்டு வர்றேன்னா, இவ்வளவுலாம் இருந்தும் சினிமா பெருசாக வந்ததுக்கு பிறகு இவங்க எல்லாமே போயிட்டாங்க. எல்லாரும் சினிமா நாடகத்தில் நடிச்சிருந்து சினிமாவுக்கு எப்படிடா வருதுன்னு வர ஆரம்பித்தாங்க. சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் சினிமா பெருசாக வந்துருச்சு, தியேட்டர்கள் நிறைய ஆச்சு. ஒரு நாளைக்கு 3 ஷோ, கன்வீனியன்ட் டைமு. நாடகம்னா நைட் மாத்திரம்தான் பார்க்க முடியும். இது காலையில் ஷோ, மத்தியானம் ஷோ, ராத்திரி ஷோ, இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு அப்படியே நாடகங்கள் அடைஞ்சுது. நாடக சினிமாக்கள் இதாகும்போது டிவி வந்தது.
ம்
டிவி வந்த பிறகு தான் அதில் ஃபஸ்ட்டு அடிபட்டது அமெரிக்கர்கள். அமெரிக்கா சினிமா ஃபீல்டே வந்து டிவி வந்த பிறகு அடிபட்டு போச்சு. டிவி அந்த அவன் அந்த காலத்துலேயே சீரியல்ஸ் கொண்டு வந்துட்டான். சீரியல்ஸ் கொண்டு வந்த உடனே அப்போ தான் உடனே என்ன பண்ணாங்கன்னா, சினிமாவை எப்படி காப்பாற்றணுங்கிறதுக்காக 3 டைமென்ஷன் 3D படங்கள் அது வந்தது. 3D படங்கள் வந்து கண்ணாடியெல்லாம் போடணுங்கிற கட்டாயம் இருந்ததுனால தொத்து வியாதிக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்ணாடி. ஓ,
அதனால் டிஸ்போசபிள் கிளாஸஸ் கொடுன்னா செலவு கட்டுப்படி ஆகல. ஸோ அதை போச்சு. அதுக்கப்புறம் சினிரமான்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. 3 ப்ரொஜெக்டர் ஒரே நேரத்தில் ஓடும். இப்படி ஒரு ப்ரொஜெக்டர் லைட் வரும், பீம் பண்ணும், இப்படி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணும், ஒரு நேராக ஒரு ப்ரொஜெக்டர். இதை மூணு ஒன்றா சேர்ந்து கம்பைன் ஆகி போகும்போது 3 டைமென்ஷன் கண்ணாடி போடாமே தெரியும், உள்ளே போயிட்ட மாதிரி இருக்கும். 3 ப்ரொஜெக்டரும் ஒன்றா ஒர்க் பண்ணணும். ஒரு ப்ரொஜெக்டர் கார்பன் மிஸ் ஆனால் கூட போயிடும்.
ம்.
ஸோ டெக்னிக்கலாக நிறைய ப்ராப்ளம் வந்தது, அது போச்சு. அதுக்கப்புறம் பிரம்மாண்டமான ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா படங்கள் ஓடுன்னு சொல்லி சினிமாஸ்கோப் ஓடுந்தாங்க. சினிமாஸ்கோப் நல்லா எடுபட்டுச்சு. அதில் வந்துக்கிட்ட நேரத்தில் சினிமாஸ்கோப்பு சின்னதாக இருக்குன்னு சொல்லி 70 mm கொண்டு வந்தாங்க. 70 mm தான் லாஸ்ட். அதுக்கப்புறம் அவ்வளவும் பண்ணதுக்கு பிறகும் கூட தியேட்டரில் வந்து படம் பார்க்குற ஆட்கள் குறைஞ்சிக்கிட்டே வந்தாங்க.
குறைஞ்சிட்டாங்க.
டிவி வீட்லேயே இருக்குது. அது அமெரிக்காவில் வந்து ட்ராவல் பண்ணுறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
ஓடிடி.
அதை யூஎஸ்ஸு யூரோப்பில் எல்லாத்தையும் அப்படியே சினிமா இறங்கிக்கிட்டே வந்து டிவி டாமினேட் பார்க்க ஆரம்பிச்சது. நம்ம ஊரில் டிவி வந்தபோது அப்போயே சொன்னாங்க சினிமாவுக்கு கெட்ட காலம்னாங்க.
ம்.
ஆனால் நல்ல காலத்துக்கு ஆரம்பத்தில் வந்து அரசாங்கமே டிவி நடத்துனதுனால டிவி கிட்ட போகிறதுக்கு பயந்துட்டு சினிமாவை இன்னும் அதிகமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. வீட்டில் இருந்தால் டிவி பார்க்க வேண்டியிருக்குன்னு பயந்தே வெளியே ஓடினாங்க. அந்த மாதிரி ஆரம்ப காலத்து ப்ரோக்ராமெல்லாம் கவர்மெண்ட் நடத்துகிற போது அது இந்திரா காந்தி டிவியை ஒழிச்சு கட்டினாங்க. இந்தி திணிப்பு அது இதெல்லாம் அதில் பண்ணி இந்திய மலைக்கு கீழே தூர்தர்ஷன் நிற்கவே இல்லை, அடிபட்டு போச்சு.
ம்.
அப்புறம் வந்து நரசிம்மராவ் தான் அதை வந்து ஓப்பன் ஸ்கைன்னு பண்ணார். ப்ரைவேட் சேனல்ஸ் வந்ததுக்கப்புறம் எதிர்பார்த்த மாதிரியே என்னைக்கு சீரியல் வந்ததோ, சீரியல் வந்தப்புறம் உங்களுக்கு பெண் ஆடியன்ஸ் போயிட்டாங்க, பெண்கள் இல்லை இப்போ.
எதனால சார் சினிமாவை விட சீரியல் சைடு எல்லாரோட அட்டென்ஷனும் திரும்புது?
ஏம்மா உங்களுக்கு பிடிச்ச கதை அதில் தான் இருக்குது.
மக்கள் மைண்ட் அவ்வளோ பெர்வர்ட்டடா இருக்கு.
அதாவது எல்லா பொண்ணுக்கும் மாமியார் கண்டா பிடிக்காது, நாத்தனாரை கண்டா பிடிக்காது.
கண்டா பிடிக்காது.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் வில்லியாக வச்சு எடுக்கிறாங்க. எல்லா சீரியலும் அதுதான். நாத்தனாரும் மாமியாரும் கொடுமைப்படுத்துறது தான் எல்லா சீரியலும். அதில் ஆண்களுக்கு வேலையே இருக்காது. அவன் வந்து ஒரு வேலையும் பேச மாட்டான், வேஷ்டி கட்டிட்டு அம்மா சொல்கிறத கேட்டு பேசாமல் இருக்கிறது தான் அவங்க ரோலு.
பூஜா.
அது மாதிரி ஒரு பண்ணிட்டாங்க. ஆக பெண்களுக்கு ஒரு பெரிய திருப்தி. அப்பா நம்ம நாத்தனாரை எப்படியெல்லாம் நம்ம திட்டணும்னு நினச்சோமோ அதை காட்டுறான் பாரு, நம்ம மாமியாரை பற்றி இப்போ எல்லாம் காட்டுறான் பாரு, அது அந்த சந்தோஷம். பெண்கள் போகலை. ஒரே ஸ்டோரியை தான் எடுக்கிறான். எல்லா சேனல்லையும் ஒரே ஸ்டோரி தான். 30 சீரியல் வருது, 30 சீரியலும் ஒரே கதை தான்.
இவன் அவனை வச்சுக்கிறது, அவன் இவனை வச்சுக்கிறது.
அது ஒரு பக்கம் இருந்தது. இப்போ அதை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. என்னன்னாக்கா இவ ஆசைப்பட்டவனா இன்னொருத்தி கல்யாணம் பண்ணிக்குவா, உன்னை வாழ விடுறனா பார், அதுதான் கதை.
ம். பழி வாங்கு.
அதுக்கு வந்து அவங்க ஒரு மாமியார் ஒருத்தி சப்போர்ட் பண்ணுவா, இல்லாட்டி அந்த பொண்ணோட பையனுடைய அம்மா அதுதான் மாமியார். இது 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 இதுதான் கதை. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வாழ விடுறனா பார், என்ன மீறி கல்யாணம் நடந்துருச்சா அப்படிங்கிறது தான் கதை. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து குழந்தைய அபார்ஷன் பண்ணுறது, அப்புறம் மருமகளை வந்து இது பண்ணுறது, குடும்பம் பண்ணுறதுக்கு அவள் சாப்பாட்டில் உண்டை உப்பள்ளி போடுறது, சில சீன்ஸ் எல்லாம் டிப்பிக்கலாக இருக்கும். மங்களகரமான விஷயம் நடக்கும்போது அவள் சேலையில் தீ பிடிக்கிற மாதிரி விளக்கு பக்கத்தில் போய் நிற்க வச்சு அவள் சேலையை திருப்பி தீ பிடி அமங்கலமாக போச்சு. இது மாதிரி சில சீன்ஸ் எல்லாம் காட்டும்போது பெண்களுக்கு ஒரே சந்தோஷம். பல புது புது ஐடியா கொடுக்குறாங்க.
எப்படியெல்லாம் குடும்பப்படுத்தலான்னு. அதெல்லாம் அது நேற்று கூட ஒரு சீரியல் பார்த்தேன். ஒரு கர்ப்பமாக இருக்கிற பொண்ணுக்கு காலில் சூடு போடுற மாதிரி காட்டுறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க.
ஐயோ,
சீரியல் நல்ல தொண்டுகள்லாம் செய்து
ஏன் சார் அப்போ லேடிஸோட மைண்ட் வந்து இருக்க இருக்க ரொம்ப பெர்வர்ட்டடா போதா?
அவங்களே பர்வர்ஷனும் கொண்டு போயிட்டுருக்காங்க. அது பெண்கள் லைக் பண்ணுறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வேண்டியது காசு, காசுக்கு காசு மட்டும் என்ன வேணாலும் காட்டுறாங்க. இப்படி ஒரு காட்சி இருக்குதுன்னு அந்த டிவிக்காரங்களுக்கு கவலையே இல்லையே.
ஓகே, இப்போ இந்த பெர்வர்ட்டட் தாட்ஸ், இந்த மாதிரி இவனை அவனை வச்சுக்கிறது,
இல்லை, இதெல்லாம் என்ன சொல்ல வர்றேன்னா, இதெல்லாம் வந்ததுனால தான் சினிமா கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
இதை தாண்டி வேற என்ன ரீசன் சார் இருக்கும்? சீரியலே வந்து சினிமாவை வந்து சீரியல் தூக்கி சாப்பிட்ற அளவு.
ட்ராவல் வந்து இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுமா. எங்கே வெளியே போகிறதா இருந்தாக்கா இன்றைக்கி இருக்கிற போக்குவரத்து நெரிசலில் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் இதாக இருக்குது. ஒரு டிஸ்டன்ஸ் போகணும். சினிமா டிக்கெட்டு நம்மளால் நினச்சி பார்க்க முடியாது. இன்டர்வலில் காஃபி குடிக்கலாம்னு நினச்சாக்கா காஃபி 200 ரூபா, 300 ரூபா.
பாப்கார்ன்
பாப்கார்ன், கார் பார்க், வண்டி கொண்டு போய் பார்க் பண்ணணும்னா அதுக்கு 500 ரூபா, 2000 3000 ரூபா இல்லாமல் சினிமாவுக்கு போக முடியல.
பணத்தோட மதிப்பு இதுவாயிடுச்சு.
மாத சம்பளத்தையே கொடுக்க வேண்டியிருக்குது, முடியல. பார்த்தாங்க, அது சினிமா கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. அதனுடைய விளைவு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெட்ராஸ் சிட்டியில் எண்ணி மொத்தமாக 10 தியேட்டரை 12 தியேட்டர் தானே இருக்குது. எல்லாம் போய் மூடிட்டாங்க கம்ப்ளீட்டாக.
ஓடிடி சார், இப்போ ஓடிடியால கூட வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது அடுத்தது ஓடிடியில் ஓடிடிக்கே படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதில் பார்த்துட்றாங்க.
வெப் சீரிஸ்.
நெட்ஃப்ளிக்ஸு, ஓடிடி இதில் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னத்துக்கு தியேட்டருக்கு போகணும்? ஸோ அதனால் அதனுடைய விளைவு இன்றைக்கி சினிமா இல்லை. இந்தியாவை பொறுத்தவரை ஐரோப்பா நாடுகளில் சினிமாவே கிடையாது, கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ஹிந்தி படங்கள் எல்லாம் இந்தியாவில் ரெண்டே மொழியில தான் படம் எடுக்கிறாங்க. ஒன்று தமிழ், இன்னொன்று தெலுங்கு. இதையே தான் பேன் இண்டியான் பண்ணி அதையே வந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, உருது எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுறாங்க, டப்பிங் பண்ணி போட்டுடுறாங்க. ஸோ பிரபலமான இருக்கிற அமிதாப் பச்சனே வந்து தமிழ் படத்தில் நடிக்க வேண்டிய ஏன்னா ஹிந்தி சினிமா இல்லை.
கட்டாயம் நிர்பந்தம். அதான் அந்த பேன் இண்டியா கூட ஓகே நினைக்கிறீங்களா, அது பிரச்சனை நினைக்கிறீங்களா?
பேன் இண்டியாவை எடுத்தாக்க போடுறதுக்கு தியேட்டருங்க இருக்குது. பாம்பேல எங்கே இருக்குது தியேட்ரு? பாம்பேனுடைய வந்து லேண்ட்மார்க்காக இருந்து ஒரு காலத்தில் மராத்தா மந்திருங்கிற தியேட்டரும் அலங்காரங்கிற தியேட்டரும் ரெண்டு தியேட்டரும் எல்லாம் தியேட்டரும் மூடிட்டாங்க.
ம் ம்
சென்னை மாதிரி தான் அங்கேயும் மூடிவிட்டான், எல்லாம் போயிடுச்சு.
ஆக்சுவலா ஓடிடிக்கு வந்து இப்போ சென்சார் இப்போ வரைக்கும் கிடையாது இல்லை சார். அதில் கவர்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூடா இருக்கிற மாதிரி உறவு வச்சுக்கிற மாதிரிலாம் ரொம்ப, அதாவது சினிமாவே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு கவர்ச்சிகள் வந்து ஓடிடியில இப்போ ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா ரொம்ப ஃபேமஸான இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வந்து ஒரு ஃபேமஸான ஒரு வெப் சீரிஸ், பேர் சொல்ல விரும்பல, அதுல கிட்டத்தட்ட ஒரு 6 எபிசோட்ஸ்லுமே பார்த்தீங்கன்னா அரை நிர்வாண காட்சி, முழு நிர்வாண காட்சிகள் தான் இருக்கு. ஸோ இதனால கூட சினிமா வந்து பாதிப்பாகுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நேச்சுரலி. ஆனால் நீங்கள் செக்ஸை நீங்கள் அதிகமாக காட்டிங்கன்னா பெண்கள் பார்க்க மாட்டாங்க.
பெண்கள் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி மாமியாரை கொடுமைப்படுத்துறது.
அது நம்ம ஊரில் அதை நான் பார்த்துட்டோம். செக்ஸு ஓவராக காட்டிங்கன்னா பெண்கள் மத்தியில் அடிபட்டு போகும். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டு வருது.
ஒரு ஃபேஷன் ஷோவில் பார்க்குறேன், அந்த நடந்து போகிற பெண்கள் வந்து அண்டர் கார்மெண்ட்டே போடல.
ஷுஷு, எந்த ஃபேஷன் ஷோல பாத்தீங்க?
அப்பா நேத்தான் பார்த்தேன்.
நேத்து பாத்தீங்களா சார்? நீங்க ஏன் சார் பாத்தீங்க?
அது என்ன ஃபேஷன் ஷோன்னு தெரியாது, அப்படியே வருது.
இல்ல ஏன் நீங்க ஏன் பாத்தீங்க ஃபேஷன் ஷோவை?
அது வந்தது பார்த்தேன், இப்போ போட்டுக்கிட்டு இருந்து பார்த்தா என்னமோ வருது, ஏன்னா பொம்பளைக்கு போயிட்டு இருக்கான்னு பார்த்தா போகிறாளுங்க.
ஏன் சார் அதெல்லாம் வந்து தப்பு இல்லையா? இந்த மாதிரி வந்து அண்டர் கார்மெண்ட்ஸே இல்லாம போறது.
மாறி போச்சுமா, காலம் மாறி போச்சுமா, காலம் மாறி போச்சு. இன்னைக்கு அதெல்லாம் தப்பு இல்லைன்னு பெண்களே நினைக்கிறாங்க.
ஸோ மிக்க மகிழ்ச்சி சார். உங்களோட பிஸியான ஷெடியூலில் எங்களோட கிங் டிவி நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.